اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ததப்பருல் குர்ஆன், குர்ஆனை சிந்திக்கலாம் என்ற தலைப்பின் கீழ் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனில் கூறப்பட்ட அறிவியல் சம்பந்தமான செய்திகளை எல்லாம் தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே உலகத்தில் வாழக்கூடிய ஜீவராசிகள், உயிரினங்கள் ஒவ்வொன்றும் சுவாசிப்பதற்கு காற்று அவசியம். அதிலும் அந்த காற்று ஆக்சிஜன், பிராணவாயுவை கொண்ட காற்றாக இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் சென்ற தொடரிலே நாம் பார்த்து வந்தோம். காற்று இருக்கிறது, ஆனால் பிராணவாயு இல்லை என்றால் அதற்கு பெயர் மலட்டு காற்று, ரீஹுல் அகீம் என்று சொல்வார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு சமுதாயத்தை மலட்டு காற்றின் மூலமாக அழித்தான் என்பதை உலக பொதுமறையாம் அல் குர்ஆன் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது என்பதையும் சென்ற தொடர்களிலே நாம் பார்த்து வந்தோம். காற்று சம்பந்தமாக அல் குர்ஆன் பேசியதை போன்று உலகத்தில் எந்த நூல்களும் பேசியது கிடையாது. விஞ்ஞானம் தோன்றுவதற்கு முன்னால், விஞ்ஞானம் என்ற வார்த்தை வாடை அடிப்பதற்கு முன்னால் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே காற்றின் வகைகளையும் காற்றின் மூலமாக ஏற்படக்கூடிய நன்மைகளையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். காற்றின் வேகம் ஒரு மணி நேரத்திற்கு எத்தனை கிலோமீட்டர் அது பயணம் செய்யும் என்பதை இன்றைக்குத்தான் கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆனால் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் காற்றின் வேகத்தை கூட அல் குர்ஆனிலே பதிவு செய்து வைத்திருக்கின்றார். அந்த வசனங்களை எல்லாம் சிந்தித்து அந்த வசனங்களின் அடிப்படையில் தான் இன்றைக்கு காற்றின் வேகத்தை விஞ்ஞானிகள் குறிப்பிடுகிறார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, அல் குர்ஆன்ல முப்பத்தி நான்காவது அத்தியாயம் பனிரெண்டாவது வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். காற்றின் வேகத்தை அந்த ஒற்றை வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். ஒளி சுலைமானர் ரீஹ குதுவுஹா ஷகுருன் வ ரவாஹுஹா ஷகுருன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சமுதாய மக்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக நபிமார்களை அனுப்பி வைத்தார். நபிமார்கள் இறைவனால் அனுப்பப்பட்ட தூதர்கள் என்பதை சமுதாயத்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய ஒரு அதிகாரத்தையும் அல்லாஹ் தன்புறத்திலிருந்து நபிமார்களுக்கு வழங்கினார். அல்லாஹுடைய அனுமதியை கொண்டு அந்த நபிமார்கள் அற்புதங்களை நிகழ்த்தி காட்டினார்கள். அற்புதங்களை நிகழ்த்திய பின்னாலும் கூட இதெல்லாம் சூனியம், நாங்க நம்ப மாட்டோம் அப்படின்னு ஒரு கூட்டம் இறைவனையும் இறை தூதரையும் நம்பாமலேயே சென்று விட்டது என்பதையும் அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இவர்களுக்கு வழங்கப்பட்ட அற்புதத்தில் அற்புதங்களில் ஒரு அற்புதம் என்னவென்றால் காற்றை அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தார். இப்பெல்லாம் நாம நம்மை நாம் எடுத்துக்கொண்டால் காற்று, பயங்கரமான காற்று அடிக்கின்ற பொழுது நம்ம எல்லாம் அந்த காற்று எங்காவது கொண்டு போய் போட்டுரும். கடல்ல போடலாம், நெருப்புல போடலாம், கா காடுகளிலே எரிந்துவிடும். அது நம்மளை எங்க கொண்டு போகுதோ அங்கதான் நாம போவோம். நம்ம கட்டளையின் அடிப்படையிலே அது நம்மை சுமந்து செல்லாது. ஆனால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் காற்றை வசப்படுத்தி கொடுத்தார். காற்றுக்கு கட்டளையிடுவார்கள், நான் அந்த ஊருக்கு போகணும், இந்த ஊருக்கு போகணும், என்னை கொண்டு போய் சுமந்து சென்று விடு அப்படின்னு சொன்னா அந்த காற்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பத்திரமாக சுமந்து சென்று அவர்கள் செல்ல வேண்டிய இடத்திற்கு கொண்டு போய் சேர்த்து விடும். அல்லாஹ் அதை திருக்குரானிலே சொல்லி காட்டுகின்றான். ஒளி சுலைமானர் ரீக, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு காற்றை நாம் வசப்படுத்தி கொடுத்தோம். உலகத்துல யாருக்குமே காற்று வசப்படுத்தி கொடுக்கப்படல. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டும்தான் மனிதர்களையும் ஜின்களையும் ஷைத்தான்களையும் அல்லாஹ் காற்றையும் வசப்படுத்தி கொடுத்தார். உள்ளிம் நாம் மன்தியக்கத்தயிர், பறவைகளின் பாசைகளையும் நாம் கற்றுக் கொடுக்கப்பட்டோம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி காட்டுவார்.
அப்ப அந்த வரிசையில காற்று அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுக்கப்பட்டது. ஒளி சுலைமான ரீக, சுலைமா நபிக்கு காற்றை நாம் வசப்படுத்தி கொடுத்தோம். உதுவுகா ஷகுருன், அதன் புறப்பாடு ஒரு மாதம். ரவாஹுகா ஷகுருன், அதன் திரும்புதல் ஒரு மாதம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். திருக்குரானுடைய முப்பத்தி நான்காவது அத்தியாயம் பனிரெண்டாவது வசனம். உதுவுகா ஷகுருன் ரவாஹுகா ஷகுருன், அதன் புறப்பாடு ஒரு மாதம், திரும்பி வருதல் ஒரு மாதம். அதாவது நாம நிக்கிறோம், ஒரு வெட்ட வெளியில நிக்கிறோம், நம்ம மேல காற்று படுகிறது. நம் மீது பட்ட காற்று திரும்பவும் நம் மீது படுவதாக இருந்தால் ரெண்டு மாதம் ஆகும். ரெண்டு மாசத்துல உலகம் முழுவதும் அந்த காற்று சுற்றி வருகிறது, சுற்றி வந்து திரும்பவும் நம் மீது படுகிறது. இங்க இருந்து போறதுக்கு ஒரு மாசம், திரும்பி வருவதற்கு ஒரு மாதம். அப்ப நம் மீது படுகின்ற காற்று அடுத்தடுத்து காற்று பட்டு கொண்டேதான் இருக்கும். பட்ட காற்றே நம் மீது படாது. நம் மீது பட்ட காற்று திரும்ப நம் மீது படுவதாக இருந்தால் அதற்கு இரண்டு மாதம் ஆகும். இரண்டு மாசத்துல அது உலகம் முழுவதும் சுற்றி வருகிறது என்ற தத்துவத்தை, உண்மையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகின்றார். நம் மீது படக்கூடிய காற்று இருக்குத, ஒரு மணி நேரத்திற்கு இருபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலே அது பயணம் செய்கிறது. காற்றின் வகைகள் ஏராளம் இருக்கிறது. எல்லா காற்றும் ஒன்றல்ல, காற்றின் வகைகள் பல இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூட காற்றின் வகைகளை திருக்குரானிலே பல வசனங்கள் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகின்றார். எல்லா காற்றும் ஒன்றல்ல, ஒவ்வொரு காற்றிற்கும் வித்தியாசங்கள் உண்டு. ஒவ்வொரு காற்றின் வேகமும் வித்தியாசப்படும். சாதாரணமாக நம் மீது படக்கூடிய காற்று ஒரு மணி நேரத்திற்கு இருபத்தைந்து கிலோமீட்டர் அது பயணம் செய்கிறது. ஆனால் சில காற்று மென்காற்று என்று சொல்வார்கள், மெல்லிசா நம்ம மேல படும் மென்காற்று ஒரு மணி நேரத்திற்கு ஆறு கிலோமீட்டர் அது பயணம் செய்யும். இளம் தென்றல் காற்று, தென்றல் காற்றிலேயே இளந்தென்றல் ஒண்ணு இருக்குது, விஞ்ஞானிகள் வகைப்படுத்துகிறார்கள். இளந்தென்றல் காற்று ஒரு மணி நேரத்திற்கு ஆறு கிலோமீட்டர் முதல் பதினோரு கிலோமீட்டர் வேகத்திலே அது பயணம் செய்யும். தென்றல் காற்று தென்றல் காற்று நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். தென்றல் காற்று அது ஒரு மணி நேரத்திற்கு பனிரெண்டு கிலோமீட்டர் முதல் பத்தொன்பது கிலோமீட்டர் வேகம் வரையிலும் அது பயணம் செய்யும். புழுதி காற்று, சில காற்றை நம்ம பார்க்கிறோம்ல, அது வந்து புழுதியை தான் கிளப்பும். தரையில அடிச்சு தரையில கிடக்கக்கூடிய புழுதிகளை எல்லாம் அது மேல கொண்டு போய் சேர்க்கும். புழுதி காற்று ஒரு மணி நேரத்திற்கு இருபது கிலோமீட்டர் வேகம் முதல் இருபத்தொன்பது கிலோமீட்டர் வேகம் அது பயணம் செய்யும். ஆடிக்காற்று, ஆடிக்காற்றில் அம்மியும் அசையும் என்று சொல்வார்கள். அந்த ஆடிக்காற்று, ஆடி மாதம் அடிக்கக்கூடிய ஆடிக்காற்று, அதன் வேகம் ஒரு மணி நேரத்திற்கு முப்பது கிலோமீட்டர் முதல் முப்பத்தொன்பது கிலோமீட்டர் வேகத்தில் அது வீசும், அது அடிக்கும். கடும் காற்று, கடும் காற்று இன்னைக்கு இப்ப உலகத்தின் பல பகுதிகளிலே நாம் பார்த்து வருகின்றோம். கடும் காற்று அது ஒரு மணி நேரத்திற்கு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் அது வீசும். புயல் காற்று ஒரு மணி நேரத்திற்கு நூற்றி ஓரு கிலோமீட்டர் முதல் நூற்றி இருபது கிலோமீட்டர் வரையிலும் அது வேகமாக வீசும். சூறாவளி காற்று யானையெல்லாம் தூக்கி பறக்கும், காரெல்லாம் பறக்கும், பெரிய பெரிய பில்டிங்கெல்லாம் இடிஞ்சு விழுந்துரும், பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் கீழே சாய்ந்து விடும், யானைகளெல்லாம் அது தூக்கி கொண்டு போய் வேற இடத்தில் போட்டு விடும். சூறாவளி காற்று. அந்த சூறாவளி காற்று அதன் வேகம் ஒரு மணி நேரத்திற்கு நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகம் என்பதாக இன்றைக்கு விஞ்ஞானிகள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். இந்த காற்றுகளை எல்லாம் தாண்டிய ஒரு காற்று தான் ஆது கூட்டத்தாரை அழிப்பதற்காக அல்லாஹ் பயன்படுத்தினான் என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் காற்று குறித்து இன்னும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆன்ல நற்செய்தி சொல்லக்கூடிய காற்று, புரட்டி போடக்கூடிய காற்று என்றெல்லாம் அல் குர்ஆனிலே கூறுகின்றான். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தொடர்களிலே அந்த காற்று விஷயமாக நாம் பார்ப்போம். இதையெல்லாம் நாம் ஏன் கூறுகிறோம், ஏன் கேட்கிறோம், இதையெல்லாம் நாம் பார்க்கின்ற பொழுது நம்முடைய ஈமான், இறை நம்பிக்கை இன்னும் அதிகரிக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே இது குறித்து கூட தெளிவாக பேசியிருக்கின்றானே, அப்ப அது இறைவேதம் தான். அதை நம்புகின்றோம், அதை நாம் படிக்கின்றோம், அதன்படி செயல்படுகின்றோம் என்ற எண்ணத்திற்கு நாம் வர வேண்டும். அல்லாஹ் அந்த நல்ல தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.